ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை உனக்கான நல்வழிகளை காட்டியும் கூட, உனக்கான நல் வாழ்க்கையை அமைத்து தந்தும் கூட உன் வராகி அம்மாவின் மீது உனக்கு இன்னும் நம்பிக்கை என்பது முழுமையாக வரவில்லை. நான் சொன்னது நடந்தே தீரும் என நம்பிக்கையோடு உன் கஷ்டங்களை யோசிப்பதை நீ நிறுத்திவிட்டு நான் சொல்லும் இந்த வாக்கினை நீ கேள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கும் உனக்குள் நம்பிக்கையை உருவாக்குவதற்கும் இப்போது இந்த வராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். என் செல்லமே, போதும், என்னை அவமதித்து கடந்து போய் விடாதே. இனிமேல்தான் உன் வாழ்வில் நான் செய்யக்கூடிய அற்புதங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நீ பார்க்க போகின்றாய். இருளாக இருக்கின்றதே என நீ விளக்குகள் ஏற்றும் போது அந்த விளக்குகள் எந்த வார்த்தைகளையும் உன்னிடம் பேசுவது கிடையாது. ஆனால் அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய பிரகாசமானது, அந்த தீபமானது உன் வீட்டிற்கே ஒளி வெளிச்சமாக இருக்கிறது அல்லவா? அதுபோலதான் உன் வராகி அம்மா நானும் உன் வாழ்க்கை என்னும் இருளை விளக்குவதற்காக, உனக்கான வார்த்தையை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். இருள் என்பது எப்படி விலகி போய் பிரகாசமாக உன் வீடு மாறியதோ அதுபோல துன்பம் உன் வாழ்வில் இருந்து விலகி போய் இன்பத்தை மிக பெரிய அளவில் நீ பிரகாசமாக அனுபவிக்கப் போகிறாய். நான் ஒருபோதும் இதை உனக்கு செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். நிச்சயமாக நான் உனக்கு இதை செய்வேன் என உத்தரவாதங்களை கொடுப்பேனோ இல்லையோ, வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பேன். உத்தரவாதம் இல்லாத உலகத்தில் நாளை இங்கு எல்லோரும் இருப்பார்களா என உறுதியாக சொல்ல முடியாத நிலையில்லா இந்த உலகத்தில் உனக்கான வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துவது, உன் வாழ்வில் எப்படி முன்னேறுவது என நான் அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு வழிகாட்டப் போகிறேன். இயற்கையும் கடவுளும் மகிழ்ச்சியான தருணத்தை எப்பொழுது கொடுக்கும் என்பதை நீ அறிய மாட்டாய்தானே. இயற்கையின் சக்தியான புயலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, எப்போது எப்படி வரும் என்பதை சரியாக குறிப்பிட்டு யாராலும் சொல்ல முடியாது. அதுபோலதான் உன் வராகி அம்மாவின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் இப்போது இந்த நேரத்தில் கிடைக்கும். சட்டென என் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும் என சரியான நேரத்தை யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் நான் மனது வைத்து விட்டால், ஒரு வீட்டிற்கு போக வேண்டும் என நான் முடிவெடுத்து விட்டால் நிச்சயம் உடனே அத்தனை ஆசீர்வாதங்களும் அங்கு உள்ளவர்களுக்கு கொடுத்து விடுவேன். அப்படிதான் இப்போது மகிழ்ச்சியான தருணத்தை உன் வாழ்வில் உண்டாக்குவதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் அழகாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை மாற்றங்களையும் திருப்பங்களையும் உன் வாழ்வில் உண்டாக்கப் போகிறேன். என் செல்லமே, நிச்சயம் நீ உச்சத்தை தொடப்போகின்றாய். உனக்கான பல இன்ப அதிர்ச்சிகள் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்து கொண்டிருக்கிறது. தீராத பிரச்சனை என நீ தவித்து கொண்டிருந்த பிரச்சனைகளும் ஆட்டி படைத்த வாட்டி வதைத்த துன்பங்களும் எல்லாமே முற்றிலுமாக தீரப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த இடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தியும் நல்ல வாய்ப்புகளும் இப்போது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடிவதற்கான வேலைகளை நான் செய்து விட்டேன். நீ நினைப்பது உனக்கு நடப்பதற்கு காலதாமதம் ஆவது போல தெரிந்தாலும் உண்மை அது கிடையாது. என் செல்லமே, கூடிய விரைவில் எல்லாம் உனக்கு சாதகமாக நீ நினைத்தது போலதான் நடந்து முடிய போகிறது. என்ன நடந்தாலும் உனக்கான எல்லாவற்றையும் உன் வராகி அம்மா செய்து கொடுப்பாள் என்பதையும் அதற்கான ஆசீர்வாதங்களை அவள் உனக்கு கொடுப்பாள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனது மிகப்பெரிய கஷ்டமும் பிரச்சனையும் இப்போது நல்ல முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். என் செல்லமே, என்னுடைய ஆசீர்வாதமும் உதவியும் சேர்ந்து இப்போது உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. உன் எதிர்காலத்தை எப்படி மாற்றியமைக்க வேண்டும் என நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். நீ பயப்படாமல் இரு. நீ ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவில் உன் வாழ்வில் நான் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவேன். உன்னை மன கஷ்டத்தில் இருந்து நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன். உன் மனம் கஷ்டத்தில் இருக்கிறது என நினைத்தால் கொஞ்சம் தைரியத்தை உண்டாக்கிக்கொள் என் செல்லமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் கஷ்டங்களை ஒன்றுமே இல்லாமல் நான் செய்ய போகிறேன். நீ சந்தோஷமாய் சிரிக்கக்கூடிய வகையில் எல்லா துன்பங்களையும் முறியடித்து வைப்பேன். உன் வராகி அம்மா நான் எப்போதும் உனக்காக தான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டமும் முடியும் போது உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்துவிட்டு தான் போகும். என்னை மீறி எதுவும் உன் வாழ்வில் தவறாக நடக்காது. இனிமேல் நடக்கவும் நான் விடமாட்டேன். உன் மனதிற்குள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். என்னால் எல்லாம் முடியும். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் வெல்வதற்காகவும் தான் நான் பிறந்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள் என் செல்லமே. நிச்சயமாக நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். வெற்றிகரமானதாக உன் வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்து காட்டுவேன். நீ வெற்றி மலர் மாலையை என் கைகளால் சூட்டிக்கொள்ளப் போகிறாய். உன் வராகி அம்மா நானே உனக்கான வெற்றி மகுடத்தை சூடுவதற்கு தயாராக தான் உன் வீடு தேடி வந்து விட்டேன். இனி என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய கால்களை உன் வீட்டிற்குள் எடுத்து வைத்த காரணத்தாலும் உனக்கு கிடைக்காததும் நடக்காததும் இனி நல்லபடியாக நடந்து முடியும். எல்லா மனிதர்களிடமும் முடிந்தவரை அன்பை கொடு. தங்கமே, நீ இழந்ததை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் இருப்பதும் போய்விடும். அதற்கு பதிலாக எல்லா மனிதர்களுக்கும் அன்பை கொடுப்பதன் மூலமாக அது ஒன்றுக்கு பல மடங்காக உன்னிடம் வந்து சேரும். இழந்ததையும் இல்லாததையும் சுலபமாக பெற்று விடுவாய். என் செல்லமே, உன்னிடம் இருக்கக்கூடிய சில விஷயங்களை உனக்கு நான் ஆசீர்வதித்து அருள் செய்த விஷயங்களை நினைத்து மனதிற்குள் திருப்திகரமாக நீ வாழ்ந்து கொண்டே இரு. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் ஒரு முடிவு கட்டப் போகிறேன். உனக்காக நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் சோகங்கள் எல்லாவற்றையும் மற்ற மனிதர்களிடம் போய் சொல்லிக் கொண்டிருக்காமல், தனிமையில் இருந்து அழுகாமல் உன் வராகி அம்மா என்னிடம் அதை சொல்லிவிடு. அத்தனையையும் சரி செய்து உன் வாழ்க்கையில் முழு மனதோடு மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்வேன். இது நாள் வரை உன் வாழ்வில் நடந்த தவறுகளையெல்லாம் திருத்திக் கொள்வதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். என் செல்லமே, நீ எடுத்த முயற்சிகள் எல்லாம் இப்போது உன்னை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்லும்படியாக நான் பார்த்து கொள்கிறேன். கடிகாரத்திற்கு எப்போதும் சரியான நேரத்தை காட்ட மட்டும்தான் தெரியும். அந்த நேரத்தை உனக்கான நேரமாகவும் உனக்கான நல்ல நேரமாகவும் மாற்றுவதற்கு உன்னால் மட்டும்தானே முடியும். நேரம் காலத்தை வீணாக்காமல் எல்லா சமயங்களிலும் உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான விஷயங்களை மட்டும் யோசித்து அதை மட்டும் செயல்களாக மாற்றிக்கொண்டே இரு. இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக மாறி உனக்கு நன்மைகளை கொடுக்கும்படி நான் செய்வேன். கெட்டதையே யோசித்து கெட்டதையே செய்து உன் நேரத்தை நீ வீணடிக்காதே. மற்றவர்களுக்கு தீங்கான விஷயத்தை யோசித்தாலும் அல்லது தவறான தேவையில்லாத விஷயங்களை நீ நேரத்தை வீணடித்தாலும் அல்லது கவலைப்பட்டு வருத்தப்பட்டு பொழுதை கழித்தாலும் அது எல்லாமே உனக்கு கெட்ட நேரம்தான் என்பதை உணர்ந்து கொள். அந்த கெட்ட நேரத்தால் உனக்கு எந்த பலனும் இருக்காது. அதன் மூலமாக உனக்கு நடக்க வேண்டிய நன்மைகளும் தள்ளி போய்விடும். என் செல்லமே, நேரமும் காலமும் எவருக்காகவும் காத்திருப்பதில்லை. அதே போல உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நொடியும் மீண்டும் நீ பெற முடியாது என்பதையும் புரிந்து கொள். உனக்கு கிடைத்த நேரத்தை பயனுள்ளதாக நல்ல விஷயங்களுக்காக உன் வாழ்க்கையை வசந்தமாய் மாற்றுவதற்காகவும் பயன்படுத்திக்கொள். உன் வருங்காலம் உறுதியாக உனக்கு வளமாக தான் இருக்கும்படி நான் செய்கிறேன். ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. என் செல்லமே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு தான் என நினைக்க பழகு.
தடங்களுக்காக ஒருபோதும் வருந்தாதே. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு காரணத்தோடு ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நடக்கிறது என நம்பிக்கையோடு நீ செயல்பட்டாலே உன் வாழ்வில் நடக்கும் அற்புதத்தை நீ உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் அடுத்து நல்லதே நடக்காது. உன் வாழ்வில் இப்போது இருக்கக்கூடிய துன்ப நிலை விரைவில் மாறப்போகிறது. அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுவதற்காக தானே உன் வீடு தேடி உன் வராகி அம்மா வந்துள்ளேன். உனக்கான வெற்றியாக என் வடிவத்தில் நானே இருக்கப் போகிறேன். உன் கைகளை விடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டு வெற்றியின் பாதையில் மட்டுமே உன்னை கூட்டி செல்வேன். என் மீது நம்பிக்கை வை. வாழ்ந்தால் இப்படிதான் வாழ வேண்டும் என ஊராரும் உற்றார்களும் உறவினர்களும் சுற்றாரும் உன்னை பற்றி நல்லபடியாக பேசும்படி நான் உன்னை வாழ வைப்பேன். சிறப்பான வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுப்பேன் என் அன்பு பிள்ளையே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.